நிஜமா சொல்றேங்க, இந்த ஷாப் பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். என்ன சொல்றதுனே தெரியல. இது கடையா இல்ல கடலானே தெரியலங்க. எல்லாருனாலையும் நினைச்ச பொருள் எல்லாம் வெள்ளியில வாங்க முடியுமா? அதுக்கு ஒரு சூப்பர் சப்ஸ்டிடியூட் தாங்க இது. நீங்க அடிக்கடி என்கிட்ட கேட்பீங்கல்ல, ஜெர்மன் சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னு. இப்ப அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு கடை கண்டுபிடிச்சிருக்கேன். எந்த கடை அப்படிங்கிறது லாஸ்ட்ல ஆட் பண்ணிருக்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நான் காட்டுற ப்ராடக்ட்டை மட்டும் நீங்க உத்து பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க. நான் காமிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நீங்க டைரக்டா ஷாப்பை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்களேன். இந்த ஷாப்ல இருந்து வெளியே போக மனசே வராது. இந்த குத்து விளக்க பாருங்களேன், இது என்னோட ஃபேவரட்டாவே ஆயிடுச்சுங்க. அவ்வளோ அழகா மயில் வச்ச மாதிரி ரொம்ப லட்சணமா அவ்வளோ அழகா இருந்துச்சு. எனக்கு அதை விட மனசே வரல, அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. அடுத்தது இந்த லட்சுமி கலசம், அப்புறம் இந்த தேன் கிண்ணம், அப்புறம் இந்த அழகான பாஸ்கெட், இது மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. இது மட்டுமா, இந்த சலங்கை வச்ச பிளேட் பாத்தீங்களா? சத்தம் கேக்குதா? கொலுசுல தானே சலங்கை வச்சு பாத்திருப்பீங்க, இது பிளேட்ல சலங்கை. ஜெர்மன் சில்வர் மட்டும் இல்லாம ஜெர்மன் கோல்டு கூட வச்சிருப்பாங்க போல. அழகழகான பொருள் நிறைய வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி டால் டெக்கரேஷன், பிளேட் டெக்கரேஷன் ஏகப்பட்ட திங்ஸ் இங்க இருக்குங்க. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அட, இதெல்லாம் எந்த ஷாப் தானே கேக்குறீங்க? அதாங்க நம்ம கோயம்புத்தூர் மரக்கடை மேம்பாலத்துக்கு பக்கத்திலேயே இருக்கு பாத்தீங்களா, அந்த பாண்டியன் பேக்ஸ் தாங்க.